சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு வகையான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இதில் முதல் அறிவிப்பாக நியாய விலை கடைகளில் இருக்க உணவுப் பொருட்களை பேஸ் பண்ணி ஒரு அறிவிப்பும், இரண்டாவது முக்கிய அறிவிப்பு ரேஷன் அட்டை ரத்து செய்ய போகிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த ரெண்டு முக்கிய அறிவிப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் ஃபர்ஸ்ட் அறிவிப்பாக உணவுப் பொருட்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் ரேஷன் கடைகளின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு மானியம் மற்றும் இலவசமாக உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் ஏழை மக்களுக்கு மானிய விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் மல்லிகை கடைகளில் விற்கக்கூடிய டீத்தூள், உப்பு, உளுந்து, சோப், மைதா, ரவை போன்றவை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைக்கு உணவுப் பொருட்கள் வாங்க வரவங்க கிட்ட மளிகை பொருட்களையும் கட்டாயமாக நீங்கள் வாங்கி ஆகணும் அப்படின்னு ஆர்டர் போடுறதா ரேஷன் கடை ஊழியர்கள் மேலே புகார்கள் எழுந்திருக்கு. இதற்கு கூட்டுறவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரேஷன் கடைக்கு வரும் மக்களிடம் கட்டாயம் செய்து விற்பனை செய்யக்கூடாது எனவும், மீறி விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக நோட்டீஸும் ஒட்டும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் அறிவிப்பாக ரேஷன் கடை ஊழியர்கள் யாராச்சும் மளிகை பொருட்களை கட்டாயம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் போடுறாங்க அப்படின்னா வாங்க வேண்டாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா வாங்க வேண்டாம்ன்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்குதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக ரேஷன் அட்டை ரத்து அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. இது எதற்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, போலியான ரேஷன் கார்டுகளை நாங்கள் கண்டறியறதுக்காக கண்டிப்பாக அனைவருமே கேஒய்சி அப்படின்றத கட்டாயம் கம்ப்ளீட் பண்ணியிருக்க வேணும் ஒவ்வொரு ரேஷன் அட்டையில் இருக்க அனைவருமே அப்படின்னு. ஆனால் இதற்கு ரெண்டு முறை கால அவகாசம் அப்படின்றது கொடுத்தாங்க. இந்த நிலையில் வர டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. இதற்கு மேலே யாரெல்லாம் ரேஷன் கார்டில் இருக்க அனைவருமே இகேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களோட ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க கட்டாயம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு ரத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.